எனக்கு டைமே இல்லைன்னு சொல்றோம். டைம் எங்க போச்சு? எல்லாருக்கும் இருக்கிற 24 மணி நேரம் உங்களுக்கு இருக்கிறது, மற்றவங்களுக்கு நேரம் இருக்குது, உங்களுக்கு ஏன் நேரம் இல்லை? நீங்க நேரத்தை என்ன செய்ய வேண்டும்? அந்த நேரம் உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நேரமே எழும்பணும். அப்போ ஒரு எப்போதும் வழக்கமாக 6 மணிக்கு எழுந்திருக்கிறோம் என்றால் 5 மணிக்கு எழும்பினால் 1 மணி நேரம் என்ன ஆயிடுச்சு? நம்ம கையில வந்துருச்சு. 1 மணி நேரம் நம்ம கையில வந்துருச்சு. டைம் இல்லை டைம் இல்லைன்னு சொல்றவங்க ஒன்றுல என்ன செய்ய வேணும்? காலையில நேரம் எழும்பணும், இல்லாட்டி லேட்டா நைட்டு படுக்க போகணும். இது ரெண்டையும் செஞ்சாதான் என்ன செய்யும்? உங்களுக்கு நேரம் இருக்கும். நேரத்தை மிச்சப்படுத்துங்க. நேரமே இல்லைன்னு சொல்லாதீங்க. இருக்கு, நேரம் இருக்கு. நேரத்தை நம்ம பயன்படுத்துறது இல்லை. யோசித்து பாருங்க, உங்க மொபைல், ஒரு மொபைலை நீங்க ஆஃப் பண்ணி வச்சாலே ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் என்ன ஆகும்? மிச்சமாகும். அவ்வளவு நேரம் அந்த மொபைலை, அந்த மொபைலுக்கு வாயிருந்தா அழுகுமாங்கல்ல. ஆமா, அந்த மாதிரி மொபைல்லே எப்பவுமே நேரம் செலவிடுறது, இல்லாட்டி பேசிட்டே இருக்கிறது, இதெல்லாம் உங்களுடைய நேரத்தை மிச்சப்படுத்தும். அல்லேலூயா.